வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே பொட்டிக்கில் தைக்கிற மாதிரி நம்ம எப்படி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொட்டிக்கில் எப்படின்னா வந்து ஸ்டிச்சஸ் தெரியாமல் இன்வெஸ்பிளாக வந்து ஸ்டிச் பண்ணி தருவாங்க. ஸோ அந்த மெத்தட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்தே ஸ்டிச் பண்ணி எப்படி தைச்சி தரேன் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது நான் கொஞ்சம் பயந்தேன். ஏன்னா வந்து கஸ்டமர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் தையலும் வெளியே தெரிகிற மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணி பொதுவாக போட்டிருப்பாங்க. இது மாதிரி தைச்சா எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா போட்டுட்டு கஸ்டமர் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க, இதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால தான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் இந்த boutique style blouse இல் வந்து பேக் சைடு வந்து எந்த ஒரு ஒர்க்குமே அந்தளவுக்கு கிடையாது. நெக்கை ஃபினிஷ் பண்ணாமல் நெக்கை அடிச்சுட்டு திருப்பிட்டு பேக் டாட்லாம் பிடிச்சி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா எக்ஸஸாக வர துணியில் வந்து நான் கைக்கிட்ட வந்து ஒரு டிசைன் பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. இப்போ புஷ்பா மூவியில் வந்தது பார்த்திங்களா, கீழே ஃப்ளீட் வச்ச மாதிரி அந்த மாதிரி பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் நான் இப்போ வந்து மெஷர் பண்ணி எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஃப்ளீட் பார்த்திங்கன்னா வந்து கையோட சுற்றளவுக்கு தேவையான அளவு நம்ம ரெடி பண்ணால் மட்டும் போதும். அதுக்கு மேலே வச்சோன்னாக்கா இப்போ நம்ம உள்ளே வந்து தையலுக்கு விடுற துணி ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இந்த இதெல்லாம் விட்டோன்னா கிளம்ஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த சுற்றளவுக்கு தேவையான அளவு டிசைன் ஒர்க்கு மட்டும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நான் வர நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நெக்கு வந்து நான் ஏன் கட் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணுறேன்னா, இப்போ நெக்கு வந்து கட் பண்ணாமல் பண்ணும் போது அதில் வர பீஸ் துணி வந்து நம்ம நாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு நெக்காக பிரித்து கட் பண்ணிட்டோன்னா அந்த துணியை வந்து நம்மளுக்கு வேறு எதுக்கு யூஸ் ஆகாது. ஸோ அதனால் வந்து நான் வந்து நெக்கை கட் பண்ணாமல் தச்சிக்கிறேன். இப்போது ஷோல்டர் வந்து ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் வச்சு நான் தச்சிக்கிறேன். இப்படி தைக்கும் போது வந்து ஷோல்டர் வந்து இன்வெசிபிளாக stitching ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்லேருந்து பேக் நெக் வரைந்து அடுத்த ஃப்ரண்ட் நெக் வரைக்கும் ஓரத்தையல் போட்டு நெக்கை ஃபுல்லாக நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி யாருனா ஸ்டிச் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெக்கை ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நான் டாட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் டாட் எப்படி இன்வெஸ்பிளாக ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றத நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டீட்டெயிலாக அதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்டு பீஸையும் பேக் பீஸையும் மோல்டு பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக எப்போவுமே வைக்கிற மாதிரி டாட்டோட மெஷர்மெண்ட்டு நம்ம அந்த அளவு ப்ளவுஸில் எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குமோ அந்த அளவு வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி உல்ட்டா பண்ணால் போதும், சூப்பராக டாட் வந்து க்ரியேட் ஆகிடும். நான் வந்து டீட்டெயில்டாக அந்த ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இது மாதிரி தான் பொட்டிக்கில் வந்து ஸ்டிச் பண்ணி தராங்க.
இப்போ நம்ம வீட்டிலேருந்தே தைக்கிறதுனால நம்ம நார்மலாக தான் தைக்கணுன்ற அவசியம் கிடையாது. Boutique ஸ்டைலில் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது நம்மளோட இது வந்து கஸ்டமர் சைடு வந்து நமக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். ஏன்னா என்னோடய கஸ்டமர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாகி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ நீங்களும் தச்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் எடுத்து வச்சுட்டு பட்டி ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி டாட் நம்ம தைக்கும் போது ஒரு ப்ளஸ் என்னென்னா, பட்டி ஜாயிண்ட்டில் கூட நம்மளோட டாட் வந்து இப்போ ரைட் சைடு திரும்பி இருக்கணும் அப்படின்ற ப்ரொசீஜர்லாம் நம்ம வந்து பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் வந்து பிகினர்ஸ்க்கு நிறைய ஃபால்ட்டு வருது. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக சூப்பராக ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படிமான தையல் நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து ப்ளவுஸோட ஓரத்தையல் நான் போடுறேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஓரத்தையல் போட்டுருவேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து நான் ஓரத்தையல் போடுறேன். ஏன்னா இதில் ஒர்க்குலாம் இருக்கிறதுனால அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அடுத்த சைடும் நான் ஓரத்தையல் போட்டு மீதி இருக்க எக்ஸஸ் துணி எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி முடிச்சுக்கிறேன். அப்புறமா தான் நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுவோம். ஸ்லீவ் கூட பார்த்திங்கன்னா இன்வெஸ்டபுளான stitching தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்து உங்கள் கஸ்டமர் சைடு என்ன ரிவ்யூ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவுக்கு நம்ம டிசைன் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டே நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம தச்சு முடிச்சோடனே கையில் தைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து ஸ்லீவுக்கு வந்து அந்த ஃப்ளீட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான மெஷர்மெண்ட்டை தைச்சி முடிச்சதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஸ்லீவுக்கும் நான் வந்து அந்த ஃப்ளீட்டை வச்சு ரெடி பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ளீட்டு வந்து வச்சுட்டு நம்ம இன்னும் ஒர்க் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. இதோட அவுட்புட் பார்த்திங்கன்னா இது மாதிரி யாருனா தைச்சிருக்கீங்களா சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அகெயின் வந்து நான் உடம்பு பகுதி ஃபஸ்ட்டு லைனிங் கீழே, அதுக்கப்புறம் உடம்பு பகுதி, அதுக்கு மேலே வந்து ஒரிஜினல் ஸ்லீவ் இப்படி வச்சு நான் ஜாயின் பண்ணுறேன். எப்போவும் நம்ம தைப்போம் இல்லைங்களா, அதான் கால் இன்ச்சுக்கு கூட அந்த அளவு மெஷர்மெண்ட்லேயே வச்சு நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இழுக்காமல் கொள்ளாமல் ஃப்ரீயாக தைச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்லீவு எண்டில் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளீட் இருக்குது இல்லைங்களா, அது மேலே வச்சு படிமான தையல் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஃபுல்லாக பர்ஃபெக்டாக நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி வந்து இன்னொரு ஸ்லீவையும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த boutique style blouse நீங்கள் ஸ்டிச் பண்ணி தரும்போது வீட்டிலேருந்தே இவ்வளோ நல்லா தைச்சி தராங்களேன்றது நம்ம மேலே தனிப்பட்ட ஒரு இது வரும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸின்றதை விட ஒரு ஒர்க் வந்து ஃபினிஷிங்காக கொடுக்கறது நம்மளோட இது டேலண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி துணி வந்து ஃபோல்டு பண்ணாமல் தைக்காமல் கொடுக்கறதுனால என்னோடய கஸ்டமர்ஸ் அளவு ப்ளவுஸ்லாம் கொண்டு வரும்போது அதில் ட்ராபேக் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து ஷோல்டர் கிட்ட துணி இழுத்து போடும் போதெல்லாம் அந்த நூல் மாதிரி அப்படியே பிரிஞ்சு வந்து அந்த தையல் கிட்டெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு ரொம்பவே வந்து அந்த இடம்லாம் அசிங்கமாக இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையை நம்ம வந்து இந்த மாதிரி தைக்கும் போது அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு ஸ்லீவும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து மார்க்கிங் வந்து இதுக்கு பண்ணுறேன். ஃப்ரண்ட்டு பார்ட்டையும் பேக் பார்ட்டை வச்சு நான் வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டோட ஃபோல்டிங் அளவு வந்து மெஷர் பண்ணி மார்க் பண்ணுறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸ் வராமல் நம்மளால் தைக்க முடியும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு பேக்கை வச்சுட்டு ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாம்கோல் சுற்றளவு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் சுற்றளவு வந்து மார்க் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கையோட சுற்றளவு இதையும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா உடம்பு சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு, அதுக்கப்புறமா வந்து கை சுற்றளவு, இது மூணுத்தையும் நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறமா நான் ஸ்கேல் வச்சு ஆவரேஜாக எப்பவும் போல் கோடு போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஓவர்லாக் பண்ணிட்டோன்னா இன்னும் நீட் அண்ட் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ என்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லைன்றதுனால பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வெளியே தான் போய் பண்ணுவேன். ஸோ அதுக்கு தனியாக பண்ணும்போது அதுக்கு தனியாக நான் சார்ஜ் போட்டு வாங்கிப்பேன். ஒரு 3-4 தையல் நம்ம போட்டு கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க வெயிட் கீட் போட்டாங்கனாக்கா கண்டிப்பாக வந்து பிரிச்சுக்க யூஸ் ஆகும். நான் வந்து 3-4 தையல் வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ தைச்சி முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதோட எக்ஸஸ் பீஸ்லாம் கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி தான் நான் ஃபுல் ப்ளவுஸும் தைச்சி முடித்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஊக்குப்பட்டி ஐப்பட்டி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஊக்குப்பட்டி ஐப்பட்டி கூட நிறைய பேர் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற தப்பு பார்த்திங்கன்னா இழுத்தா மாதிரி தைச்சிட்றாங்க. அந்த மாதிரி தைக்கும் போது பார்த்திங்கன்னா ஊக்குப்பட்டி ஐப்பட்டியும் அப் அண்ட் டவுன்ஸ் ப்ராப்ளம் வருது. ஸோ கொஞ்சம் இழுக்காமல் ஃப்ரீயாக விட்டு ரிலாக்ஸ்டாக தைச்சிங்கனாவே அதோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா வந்து ஈக்குவலாக வரும். தைச்சி முடித்தோன்னே நம்ம எப்போவுமே வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணணும் அளவு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் லேஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். என்னோடய கஸ்டமர் வந்து லேஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அவங்க வரேன் வரேன்னு சொல்லிவிட்டு இப்போ தான் வந்துட்டு போனாங்க. இந்த லேஸ் அதனால தான் நான் லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன். இல்லைன்னா நான் ஃபஸ்ட்லேயே எப்போவுமே அட்டாச் பண்ணிவிடுவேன். இந்த லேஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த லேஸை நான் வச்சு முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தைச்சோம் இல்லைங்களா ஸ்லீவ் டிசைனு, அதுக்கெல்லாம் வந்து பீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். பீட் கட்டிட்டு பார்க்கும்போது இன்னமும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. சரி ஒரு பீட் மட்டும் கட்டினா வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கா மாதிரி இருக்குது சொல்லிவிட்டு அகெயின் வந்து இன்னொரு பீடையும் சென்டராக கட்டிட்டேன். இது எப்படி வந்திருக்குன்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். கை கீழே வந்து இந்த மாதிரி பஃப் நல்லா ஸ்லீவ் இது சாரி ஃப்ளீட்லாம் வச்சு பீட்லாம் கட்டியிருக்கேன். இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்க பானை கேட்டிருந்தாங்க, அதையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி இன்வெஸ்டபுளாக ஸ்டிச்சிங் நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தைச்ச ப்ளவுஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாருங்கள், நான் தைச்சது எவ்வளோ அந்த அளவுக்கு ஸ்டிச்சிங்கே தெரியாமல் ஸ்லீவ் கிட்ட ஜாயிண்ட்டு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாட் கிட்ட இருக்க எந்த ஒரு இதுவுமே தெரியாமல் எவ்வளோ ப்ராப்பராக தைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு தாங்க. அவங்க சொல்கிற ரிவ்யூ கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் வச்சு நான் உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இவ்வளோ நாள் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்து ஆதரவு தர அனைவருக்கும் நன்றி.